டாக்டர் JS Rajkumar அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரில் மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் டி ராஜா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தில் பாஜகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேசிய அளவில் பாஜக வீழ்த்தப்பட வேண்டும். அதற்கான அடித்தளம்தான் INDIA கூட்டணி. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிவிடும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அரசியல் சூழ்நிலைகள் மாறுபட்டாலும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் அனைத்து கட்சிகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என இண்டி கூட்டணியின் தேசிய தலைவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் விவரங்கள் தெரிய வந்துள்ளன. பாலஸ்தீன மக்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் ஆதரவு, பெரும்பான்மைவாத அரசியலை புறக்கணிப்பு, மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்டுதல், சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவித்தல், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வழக்காடு மொழியாக தமிழை அறிவித்தல், GST வரி விதிப்பு முறையை திரும்ப பெற வேண்டும், ஆளுநர் பதவியை ஒழித்தல், மாநில அதிகாரங்களை அதிகரிக்க வேண்டும், அமைச்சரவையிலும் மேலவைகளிலும் SC ST பிரிவினருக்கு இடஒதுக்கீடு, ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் இயற்றுதல், பழங்குடியினருக்கு ஜாதி சான்றிதழ் வழங்குதல், வகுப்புவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை இயற்றுதல் போன்ற தீர்மானங்கள் இந்த மாநாட்டின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளன.